அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம் நாம் ஒருத்தரை திருமணம் செய்ய போகிறோம் அப்படின்னா அவரை பற்றி முன்கூட்டியே கூடிய ஆர்வம் எல்லோருக்குமே இருக்கும் ஆனால் அவரை பார்த்த உடனே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு உதவியாக இருக்கும் அவர் அன்பானவரா நம்மளை அன்பாக பார்த்துக்குவாரா அவர் ஏற்கனவே யாரையாவது காதலிச்சிருக்காரா இது போல் பலவிதமான சுவாரஸ்யமான விஷயங்களை அவருடைய கையை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் காதல் ரேகை திருமண ரேகை சொல்லக்கூடிய இந்த ரேகை கை ஜோதிடத்தில் தார ரேகை சொல்லுவாங்க ஆனால் நாம் திருமண ரேகை கல்யாண ரேகை அப்படின்னு பல வழியில் சொல்லலாம் இந்த ரேகை எங்கே இருக்கும் அப்படின்னா நம்ம சுண்டு விரலுக்கும் இதய ரேகைக்கும் இடையில் புதன் மேட்டில் பக்கவாட்டில் சரிவில் உள்ள ரேகைகள் தான் திருமண ரேகை காதல் ரேகை தார ரேகை அப்படின்னு சொல்லலாம் இந்த ரேகை வைத்து தான் ஒருவருக்கு எப்ப திருமணமாகும் திருமணம் நல்ல முறையில் நடக்குமா காதலிப்பாரா அந்த காதலிச்ச பெண்ணை திருமணம் செய்ய முடியுமா திருமண வாழ்க்கை இவருக்கு எந்தவித பிரேக்கப்பும் இல்லாமல் டைவர்ஸும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக போகுமா இப்படி பல விஷயங்கள் இந்த ரேகையை வச்சு சொல்லிடலாம் நீங்கள் திருமணம் செய்யறதுக்கு முன்னாடியே உங்கள் திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு இந்த ரேகையை வச்சு ஓரளவுக்கு கெஸ் பண்ணிடலாம் ஆண்களாக இருந்தால் வலது கையும் பெண்களாக இருந்தால் இடது கையும் பார்க்க வேண்டும் இப்போ ஆண்களுக்கு நான் சொல்லும்போது உங்களுக்கு வரக்கூடிய மனைவியை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்துக்கலாம் பெண்ணாக இருக்கும்போது உங்களுக்கு வரக்கூடிய கணவரை ஒப்பிட்டு பார்க்கலாம் இந்த திருமண ரேகை தார ரேகை கல்யாண ரேகை காதல் ரேகை இதோடைய விஷயங்கள் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் இப்போ எந்த வயதில் வந்து திருமணம் ஆகும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன் திருமண ரேகை வந்து இதே ரேகைக்கு அருகில் இருந்துச்சு அப்படின்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே திருமணம் ஆகிடும் அடுத்து அதுக்கு கொஞ்சம் மேலே இருந்துச்சு அப்படின்னா இருபத்தஞ்சி முதல் முப்பது வயதுக்குள் திருமணம் ஆகிடும் சுண்டுவர்களுக்கு ரொம்ப அருகில் இருந்துச்சு அப்படின்னா முப்பத்தஞ்சு வயதுக்கு மேலே தான் திருமணம் ஆகும் இதுக்கு முன்னாடி இந்த ஏஜுக்கு முன்னாடி நீங்கள் கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக நீங்கள் வாழ மாட்டீங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வாழ மாட்டீங்க ஒரு மூணாவது மனுஷங்கிட்ட எப்படி நீங்கள் ரேக் பண்ணுவீங்களோ அதுபோல் தான் ரேக் பண்ணுவீங்க அந்யுன்யம் இதெல்லாம் எதுவுமே இருக்காது இந்த வயதில் திருமணம் செய்தால் இந்த ரேகை குறிப்பிட்ட மாதிரி இந்த வயதில் திருமணம் செஞ்சீங்க அப்படின்னா சரியான ஒரு நல்ல காலத்தில் நீங்கள் திருமணம் செஞ்சு இல்லற வாழ்க்கை மிக சிறப்பாக நீங்கள் வழிநடத்துவீங்க இல்லற வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட திருமண ரேகைகள் இருந்தால் என்ன அர்த்தம் ஒரு ரேகை இருந்தால் ஒரு கல்யாணம் ரெண்டு ரேகை இருந்தால் ரெண்டு கல்யாணம் மூணு ரேகை இருந்தால் மூணு கல்யாணம் அப்படின்னா எதுவுமே கிடையாது திருமண ரேகை ஒன்றுக்கு மேற்பட்ட இரண்டு மூன்று நான்கு இது போல் இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவும் ரொம்பவும் ரொமான்டிக்கானவர் ரொம்பவும் காதல் வயப்படக்கூடியவர் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அதிகமாக காதல் வயப்படக்கூடியவர் ரொமான்டிக்கானவர் என்று பொருள் மேலும் அதிகமான காதல் செஞ்சிருப்பார் ஒருதலை காதலோ இருதலை காதலோ அதிகமாக லவ் பண்ணியிருப்பாங்க லவ் ஃபெயிலியர் ஆகிக்கும் பிரேக்கப் ஆகிருக்கும் நிறைய காதல் பண்ணுறவங்க ரொம்ப ரொமான்டிக்கானவங்க கையில் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டுக்கும் மேற்பட்டதும் இருக்கும் ஒன்றுக்கும் மேற்பட்டதும் இருக்கும் ஒன்று ரெண்டு மூணு நாலு கூட இருக்கும் ஸோ ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணிகள் இருந்துச்சு அப்படின்னா ஜென்ரலாக ரொமான்டிக்கானவர் அதிகமாக காதல் செஞ்சிருப்பார் அப்படின்னு அர்த்தம் திருமண ரேகை வந்து நோக்கி இதய ரேகை தொட்டு நின்றால் நம்மளுடைய இதய ரேகை இருக்கு இல்லையா அந்த இதய ரேகை வந்து திருமண ரேகை வந்து தொட்டுடுச்சு அப்படின்னா உங்களுடைய காதல் திருமணம் தோல்வியில் முடியும் நீங்கள் தயவு செஞ்சு லவ் மேரேஜ் பண்ணாதீங்க ஒரு அசம்ஷன் தான் அதுக்கு முன்னாடி இதுபோல் ரேக அமைப்பு இருந்து அவங்க லவ் மேரேஜ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது போல் நடந்திருக்கு அதனால் உங்களுக்கு இது போல் நடக்கலாம் அப்படின்னு ஒரு அரசியல் நாங்க சொல்றோம் திருமண ரேகை எதே ரேகை தொட்டுடுச்சு அப்படின்னா உங்களுடைய காதல் திருமணம் தோல்வியில் முடியும் அதே சமயம் உங்களுடைய இரண்டாவது திருமணம் மிகவும் சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்றாங்க திருமண ரேகைக்கு குறுக்கே ஒரு சிறு ரேகை இருந்தால் அது திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் உங்க ரெண்டு பேருக்குள்ள மனஸ்தாபம் ஏற்படும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் மேபி டைவர்ஸ்ல கூட போய் முடியும் அப்படின்னு சொல்றாங்க பட் உட்காந்து நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஸ்மூத்தாக முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு திருமண ரேகை முடிவில் இரண்டு கிளைகள் இருக்கும் அப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணை ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கும் அப்படின்றாங்க ஹெல்த் இஷ்யூ வரும்ன்றாங்க ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக லைஃப்பை ரன் பண்ணுங்கள் திருமண ரேகையில் சிறிது விரிசல் இருந்தால் திருமணத்திற்கு பின் சிறிய பிரச்சனைகளால் சிறிது காலம் பிரிந்திருக்க வேண்டும் திருமணத்துக்கு அப்புறம் கொஞ்ச காலம் நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றாங்க அப்படி இல்லை அப்படின்னா அதே பிரித்து வச்சிடும் சில பேர் என்ன பண்ணுவாங்க வெளிநாட்டில் இருப்பார் ஹஸ்பண்டு ஒய்ஃப் வந்து தாய்நாட்டில் இருப்பாங்க அதுவும் ஒரு வகையில் நல்லது தான் ஒன்று ஒரு இயற்கையாலே பிரிஞ்சுருப்பாங்க இல்லைனா ஒரு சண்டையால் பிரிஞ்சிருப்பாங்க ஸோ திருமண ரேகை நடுவில் ஒரு விரிசல் இருந்துச்சு அப்படின்னா இது போல் அமைப்பு ஏற்படும் அப்படின்றாங்க திருமண ரேகை ஆரம்பத்தில் இரு பிரிவுகளாக காணப்பட்டால் அவங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் திருமணம் நடைபெறாது அப்படின்றாங்க நீ என்ன பண்ணணும் அப்படின்னா திருமணம் சம்பந்தமான பல கோயில்கள் இருக்குது திருமணஞ்சேரி காலகஸ்தி திருச்செந்தூர் நிறைய கோயில்கள் இருக்குது இந்த கோயிலுக்கு போயிட்டு அதுக்கான வழிபாடுகள் அது காலம் பரிகாரம் நீங்க செஞ்சுங்க அப்படின்னா இந்த ரேகையால் ஏற்படக்கூடிய பாதிப்பு குறைந்து உங்களுக்கு மிக விரைவில் திருமணம் நடைபெறும் சிலருக்கு திருமண ரேகையே இருக்காது மேலும் திருமண ரேகை வந்து பார்த்திங்கன்னா சுண்டு விரலை நோக்கி தொடுமாறு இருந்தால் அவங்க வந்து சன்னியாசி வாழ்க்கை வாழணும் சார் அதை மீறியும் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சன்னியாசி வாழ்க்கை தாங்க உங்களுடைய திருமண வாழ்க்கை இல்லற வாழ்க்கை வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது ஏன்டா கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு ஒரு எண்ணம் அதிகமாக தோன்றும் ஸோ சன்னியாசியான வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டியது இருக்கும் திருமண ரேகை கீழ் நோக்கி வளைந்திருந்தால் நீங்கள் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மின்னுவதெல்லாம் பொண்ணு இல்லை அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குல்ல திருமணத்துக்கு முன்னாடி பார்க்க ரொம்ப நல்லவர மாதிரியும் ரொம்பவும் பொறுப்பானவங்க மாதிரியும் ரொம்ப அமைதியானவங்க மாதிரி தெரிவாங்க திருமணத்துக்கு அப்புறம் தான் அவங்களுடைய உண்மையான சுயரூபம் தெரியும் அதனால் அதாவது இதே ரேகை தொடணும்னு நான் சொல்லலை தொடாமல் வளைந்திருந்தால் திருமண ரேகை கீழ் நோக்கி வளைந்திருந்தால் ரொம்ப கவனமாக உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும் முனைக்கு இருமுறை யோசிச்சோ விசாரிச்சோ நல்ல கவனமாக தேர்ந்தெடுங்க ஒருவருக்கு ஒரே ஒரு அழுத்தமான திருமண ரேகை இருந்தால் ரொம்பவும் அதிர்ஷ்டசாலிங்க ரொம்ப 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 அதிர்ஷ்டசாலி மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்னு சொல்லுவாங்களா அது போல் ஒரு கணவர் ஒரு மனைவி உங்களுக்கு அமைவாங்க உங்கள் திருமண வாழ்க்கை மிகவும் மிகவும் சந்தோஷமாக நீடித்து நிற்கும் அவங்களுக்கு ஏதா ஒன்றா நீங்கள் தாங்குவீங்க உங்களுக்கு எதாவுன்னா அவங்க தாங்குவாங்க அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நீங்கள் வாழ்வீங்க திருமண ரேகைக்கு முன்னாடி ஸ்டார் மாதிரி ஒரு குறியீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணை ரொம்ப நல்லவங்க மனசை புரிஞ்சு நடத்துக்குவாங்க ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க பாசம் உள்ளவங்களாக இருப்பாங்க ஒரு நிர்வாகத்திறமை அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும் மேலும் திருமண ரேகை வந்து ரொம்ப மெல்லிசாக ரொம்ப மெல்லிதாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணை நற்குணங்களும் பொறுமைசாலியாகவும் இருப்பாங்க மேட் ஃபார் ஈச்செதர் அப்படின்னு சொல்லலாம் திருமண ரேகை வந்து பார்த்திங்கன்னா மோதிர விரல் அடி வரைக்கும் போச்சு அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை துணை வந்து ரொம்பவும் மனமறிந்து நடப்பாங்க ஒருத்தர் புரிஞ்சிக்கிட்டு நடப்பாங்க ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் சூப்பராக இருக்கும் திருமண ரேகை வந்து பார்த்திங்கன்னா ஆள்காட்டி விரல் வரைக்கும் சென்றால் ரொம்ப பணக்கார இருந்து ஒருத்தர் அவங்களுக்கு வாழ்க்கை துணையாக கிடைக்கும் மிக உயர்ந்த புகழை அடையக்கூடிய வல்லமை அவங்களுக்கு இருக்குது கை ஜோதிட முறையில் ஒருத்தரை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய சில முக்கியமான குறிப்புகள் தான் இது ஆனால் ஜாதகத்தை மூலம் ஒருத்தர் பற்றி இன்னும் டீப்பாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மீண்டும் அடுத்த ஒரு சுவரசிம வீடியோவில் சந்திக்கலாம் நம்மளுடைய டி தமிழ் டெக்னாலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்